ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்றைக்கி மண்டே காலையில் ஒரு வேலையாக நாங்கள் சேலம் போயிருந்தோம். வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு என் பையன் ஃபோன் பண்ணி இன்றைக்கி பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னான். நேராக நிக்கா பிரியாணி கடைக்கு தான் போனோம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒவ்வொருத்தருக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ரம்ஜானுக்கு நாங்கள் என்ன பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோன்னு பார்க்கலாமா? நாங்கள் நிக்கா பிரியாணி அப்படிங்கிற ஹோட்டலுக்கு, நிக்கா அந்த பிரியாணி ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே எந்த காம்போ, நிறையா காம்போ வெரைட்டிஸ் வந்து நிறையா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த காம்போ என்ன அப்படின்னா, மட்டன் பிரியாணி 3 பேர் சாப்பிட்ற மாதிரி காம்போ தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 3 பேர் சாப்பிட்ற மாதிரி காம்போவாக இருந்தாலும் 4 பேரே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பிரியாணி வந்து கொஞ்சம் நிறையா தான் இருந்துச்சு. பிரியாணி உள்ளார பீசஸும் நிறையாவே இருந்துச்சு. மட்டன் பீசஸ்ஸு என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பாயில்டு எக் அப்படின்னா 3 பேர் சாப்பிட்ற மாதிரினால 3 பாயில்டு எக்கு, அப்புறம் சில்லி சிக்கன், மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணியில் பீசஸ் வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. பிரியாணி டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, 2 ரசகுல்லா பேக் வந்து கொடுத்துருந்தாங்க, ஒரு ப்ரெட் அல்வா பேக்கு, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு, ஒரு கோக் பாட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என் பையன், நான் கொண்டு வந்தோடனே என் பையன் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் இதை மட்டும்தான் இந்த காம்போவில் இருந்தது. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.